இல்லை அனிமல் குரூயல்ட்டி, பூனை நாய் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த குரூயல்ட்டி நடக்கும்போது இல்லை அபேண்டனிங் ஆஃப் டாக்ஸ் நடக்கும்போது அதை ஒரு இடத்துல போய் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கணும். அது போலீஸாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டாக இருக்கலாம், எதுவாக முனிசிபாலிட்டியாக இருக்கலாம். அவங்களுக்கு ஃபாலோ அப் என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியணும். அந்த ஃபாலோ அப்பில் என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்றது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ஒரு குழந்தைய வந்து ரோட்டில் விட்டுட்டு போகிறது எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு நாயை விட்டுட்டு போகிறதும். நாய்களை பற்றி எதுவும் தெரியாமல் முதல்ல நாயை வாங்கக்கூடாது. ஏதாவது ஒரு காரணத்துக்காக காசு இருக்குன்னு ஏதாவது ஒரு காரணத்துக்காக வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் 6 மாதம் கழிச்சு எனக்கு இது சரியா இல்லை, அது சரியா இல்லை, அக்ரெசிவாக இருக்குது, அது எப்படி வளர்க்குறதுன்னு தெரியாமல் கொண்டு வந்து வச்சுட்டு அதை கொண்டு போய் வெளியில் விடுறது முதல்ல தப்பு. அப்படி பண்ணுறவங்க, நாய்களை துன்புறுத்துகிறவங்களுக்கு life long pet ownership ban அப்படின்னு ஒன்று இருக்குது. அது மேலை நாடுகளில் இருக்குது. அதை பண்ணணும். அது போக அனிமல்ஸ் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க, இப்போ என்னோடய நாய் நான் ஒன்று வளர்க்குறேன், அந்த நாய் வந்து வெளியில் யாரையோ போய் கடிச்சு வைக்கிது அப்படின்னா அதுக்கு பாதி இல்லை, 90% காரணம் நான் தான். ஒன்று டாகை கரெக்டாக ட்ரெயின் பண்ணி வளர்க்கணும். ட்ரெயின் பண்ணி வளர்க்க முடியாட்டா அதை சோஷியலைஸ் பண்ணி வேறு யார்ட்டுக்கும் டேஞ்சர் இல்லாமையாவது வளர்க்கணும். இது எதுவுமே பண்ணாமல், ப்ரீடை பற்றி தெரியாமல், எந்த இதுவும் தெரியாமல், ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லாமல் நாயை வாங்கி வச்சுட்டு அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தெருவில் விட்டுட்டு தெருவில் போகிற நாயை கடிக்குதுன்னா கடிக்க தான் செய்யும். முக்கியமாக.